அவன் கையிலே கத்தியை கொடுத்து அவன் அங்கத்தில் உள்ள சிறு சிறு மாமிசங்களை அறுத்தெடுத்து காளிக்கு நெய்வைத்தியம் செய்ய வேண்டும். அவ்வளவுதான். இதனால் அரவனுக்கு எந்தவித குறையும் ஏற்படாது. அவன் சுத்த வீரனாக நின்று போர் புரிவான். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம்.
அப்படியா? எப்படியோ சுவாமி, என் மகன் அரவனுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் பார்த்து கொண்டால் அதுவே எனக்கு போதும்.
ஆகட்டும் தருமரே, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். அரவா, நாளை பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் செய்கிறேன். நீ நாளை களபலிக்கு தயாராக இரு.
ஆகட்டும் சாமி, நான் தங்கள் எண்ணப்படி சித்தமாய் இருக்கின்றேன். ஆனால் தாங்கள் எனக்கு ஒரு வரம் தர வேண்டும். அதாவது வைத வீர ஜெயவீர பிரதாப விஜயனுடைய பிள்ளையாகிய அரவான் களபலிக்கு இறந்தான் என்ற பெயர் இல்லாமல் யுத்த களத்தில் சுத்த வீரனாக இருந்தான் என்ற பெயர் பெற வேண்டும்.
ஆகட்டும் அரவா.
ஓம் ஓம் பவக ஓம் சுபக ஓம் அவக ஓம் ஜனக ஓம் தவக ஓம் சத்யம் சத்யம் சர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி धियो यो न பிரச்சோதயாத். நமோ பார்த்த சமஸ்த துரிதைத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரேத்யத்யம் சுபே சோபனே மூர்த்தே பிரமஹ துதீவ்ராத்தகல்பே வைவசுதமன்வந்தரே தட்சிணே வாத்தே தண்டகாரண்யாஸ்மின் கும்பே வர்தமானகே பிரபவாதி சஸ்தி சம்வத்சராணாம் மத்தியே ஸ்ரீ அமாவாஸ்ய புண்ணியகாலே திலதர்ப்பணம் கரிஷ்யே கரிஷ்யே. ஓம் திராभ्यो நமः. ஓம் குருவே நமः. ஓம் மாதృపితాமహాன் சுதான் தர்ப்பயாமி. மாதృపితాமహాன் சுதான் தர்ப்பயாமி. மாதாமகான் சுதான் தர்ப்பயாமி. பிதృపితాமహాன் சுதான் தர்ப்பயாமி. நாதின் சுதான் தர்ப்பயாமி. நாதிபத்ரீன் சுதான் தர்ப்பயாமி. குருன் சுதான் தர்ப்பயாமி. குருபத்ரீன் சுதான் தர்ப்பயாமி. ஈசானம் தர்ப்பயாமி. புதன் தர்ப்பயாமி. குரு சுதான் தர்ப்பயாமி. ஆதித்யன் தர்ப்பயாமி. அங்காரகன் தர்ப்பயாமி. புதன் தர்ப்பயாமி. சரஸ்வதின் தர்ப்பயாமி. குரும் தர்ப்பயாமி. குரும் தர்ப்பயாமி.
சுதான் தர்ப்பயாமி மாதாமகான் சுதான் தர்ப்பயாமி பிதருभ्यो நமः பிதருபிதாமகான் சுதான் தர்ப்பயாமி स्वदामहान् दर्पयामि नादीं सुदान् दर्पयामि नादिपित्रीन् सुदान् दर्पयामि ईशान् सुदान् दर्पयामि महान् देव सुत्रेन् दर्पयामि ईशो देव सुत्रेन् दर्पयामि महादेव सुत्रे नमः भीमो देव सुत्रेन् दर्पयामि महादेव सुत्रेन् दर्पयामि धर्मराजन् दर्पयामि यमन् दर्पयामि यज्ञं दर्पयामि।
இது என்ன ஆச்சரியம்! பூலோகத்தில் கிருஷ்ணன் இன்று தர்ப்பணம் செய்கிறாரே, நாளை அல்லவா அமாவாசை? நாளைக்குத்தானே நானும் சந்திரனும் கூடுவோம். எதற்கும் சந்திரனை சென்று பார்ப்போம். இது என்ன அநியாயம்? நாளைதான் அமாவாசை, இன்று போய் இவர் தர்ப்பணம் செய்கிறாரே. ஒருவேளை இவர் திதியை மறந்திருப்பாரோ? எதற்கு நாம் சூரியனை சென்று பார்ப்பதே நல்லது. தங்களை தேடித்தான் வந்தேன். வாருங்கள் வாருங்கள், நானும் தங்களை நாடிதான் வந்தேன். உங்களுக்கு சமாச்சாரம் தெரியுமா? பூலோகத்தில் கிருஷ்ணன் இன்று போய் தர்ப்பணம் செய்கிறாரே, நாளை அல்லவா அமாவாசை? ஆமாம், நானும் அதைத்தான் கேட்க வந்தேன். ஒருவேளை அவர் திதியை மறந்திருப்பாரோ, அல்லது நாம் ஏதாவது தவறிவிட்டோமோ? சே சே, அப்படி ஒன்றுமில்லை. எதற்கும் நாம் இருவருமே சென்று பூலோகம் சென்று கிருஷ்ணனை பார்த்து நேரிலேயே விசாரித்து விட்டு வருவோம். ஆமாம், அதுதான் நல்லது. வா போவோம்.
பிரசனவதனம் ஜாயேத சர்வ விக்னோ பவசாந்தகே ஓம் போகம் பவகம் சுபகமோ ஜோதிரசமர்தம் பிரமாபோட்போசுரம் மம பார்த்த சமஸ்த துரிஜை தாரா திரைபரமேத்திர பிரேத்யத்யம் சுபே சோமனமூர்த்தியதி பிரமாத்யர்மாபம் கபிலாத்யர்மாப வம் தேவ சுத்ரே மகா பீமோ தேவ சுத்ரே மகா சர்வதேவ சுத்ரேம் தர்ப்பயாமே பிரதம் தர்ப்பயாமே ஈசதேவ சுத்ரன் தர்ப்பயாமே மகாதேவ சுத்ரன் தர்ப்பயாமே மகன் தேவ சுத்ரேன் தர்ப்பயாமே ஈசோதேவ சுத்ரேன் தர்ப்பயாமே பவான் தேவ சுத்ரே மாரே.
வணக்கம் தேவா.
வாருங்கள் சந்திர சூரியர்களே. ஏது இருவரும் சேர்ந்து வந்து விட்டீர்கள்?
தேவா, நாளைக்குத்தான் அமாவாசை. இன்று நீங்கள் தர்ப்பணம் செய்வதை பார்த்தோம். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆகையால் இது விஷயமாக சந்திரனிடம் சென்று கேட்டேன். அவருக்கும் ஒன்றும் விளங்கவில்லை. ஆதலால் இருவருமே சேர்ந்து தங்களை நேரிலேயே விசாரிக்கலாம் என்று இங்கு வந்தோம்.
இதில் என்ன குழப்பம்? இன்று அமாவாசையாகியால் நான் தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறேன்.
சுவாமி, நாளைதான் அமாவாசை.
அப்படி என்று யார் சொன்னது?
ஆம் தேவா, நாளைதான் அமாவாசை.
அப்படியானால் அமாவாசை என்பது என்ன?
சுவாமி, சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்திருக்கும் நாளிற்கு அமாவாசை என்று பெயர்.
அப்படியானால் நீயும் சூரியனும் சேர்ந்துதானே வந்திருக்கிறீர்கள். அப்போ இன்றுதானே அமாவாசை. இதில் என்ன சந்தேகம்? சென்று வாருங்கள்.
கிருஷ்ணன் திதியை புரட்டி இன்றுதான் அமாவாசை என்று பலி கொடுத்து
கிருஷ்ணன் திதியை புரட்டி இதுதான் அமாவாசை என்று பலி கொடுத்து, இதுதான் அமாவாசை என்று பலி கொடுத்து படையை குருசேத்திரத்துக்கு அனுப்பி வைத்து விட்டார்.
படையை குருஷேத்திரத்துக்கு
கிருஷ்ணா, உன் சதியினால் திதியை புரட்டி விட்டாயே திருடனே, மடையனே, மாட்டு இடையனே, உன்னால் திதியை மட்டும்தான் புரட்ட முடியும். ஆனால் நான் உன் விதியை முடிக்கிறேன். தாத்தா பீஷ்மரே, நாமும் பூசையை முடித்துக் கொள்வோம். நமது பட்டத்து யானையை பறிகொடுத்து நமது சேனா சமுத்திரங்கள் அனைத்தும் குருசேத்திரம் நோக்கி விரைந்து செல்லட்டும்.
ஆகட்டும் துரியோதனா, எல்லாம் சித்தமாக உள்ளது. இதோ அணிவகுப்பின் விவரத்தை எடுத்துரைக்கிறேன். துரோணாச்சாரியார், அசுவத்தாமன், பீஷ்மர் மூவரும் அதிரத தலைவர். பூரிசிரன், சோமதத்தன், துன்வருணன், பகதத்தன் 4 பேரும் மகரதல் தலைவர். கிருதவண்ணன், துரியோதனன், சகுனி, சல்லியன், சைந்தவன், திரியர்த்தன் இவர்கள் சமரதர் தலைவர். அங்க தேசாதிபதியாகிய கர்ணன், விழாச்சேனன், துச்சாதன் முதலிய 99 தம்பிமார் ஆற்றவர்.
ஐயா பெரியவரே, நீ பெரியவன் என்றும் உரியவன் என்றும் துரியோதன மகாராஜன் உனக்கு சேனாதிபதிய பட்டம் கட்டிய காரணத்தால் நீ அதிரத தலைவன், நான் அத்தரத தலைவர்களில் ஒருவன். அப்படித்தானே விற்பிடிக்க தெரியாத நீ அதிரத தலைவன், எங்கேயும் ஈடு கொடுக்க முடியாத இந்த அங்கதேசாதிபன் அத்தரத தலைவர்களில் ஒருவன் இல்லையா? பீஷ்மரே, நீ தனுர்வேதத்தில் என்ன என்ன சாஸ்திரங்களை கற்றிருக்கிறாய், என்ன சாகசம் அறிவாய், என்னிடம் நீ என்ன குறை கண்டீர்? வீரத்திலா, விவேகத்திலா, அல்லது மதிநுட்பத்திலா?
இந்த அண்டத்தையே அழிக்கும் ஆழகால விஷத்தை தன் தொண்டைக்குள் அடக்கிய அந்த தண்டபாணியின் தந்தையே வந்து எதிர்த்தாலும் மண்டையை பிளக்கும் மனோதிடம் வாய்ந்தவன் அல்லவா இந்த கர்ணன். இப்படிப்பட்ட என்னை கூட்டத்தில் ஒருவனாய் வாழ்விக்கும் சேவகனாய் மதித்து விட்டாயே. இதோ இப்பொழுதே உன்னை களப்பலி துரியோதன மகாராஜனுக்கு ஜெயக்கொடி நாட்டுகிறேன்.
அட கர்ணா, குலங்கெட்ட குடியவனே, உன் சுத்த வீரத்துக்கு அதிரத தலைவன் என்னும் ஆண்மையும் வேண்டுமோ? மதியத்தவளே, விதி முடிந்து விட்டதடா உனக்கு. இப்பொழுது சிரசை விட்டு பார்வரைக்கு பலி கொடுக்கிறேன்.
ஐயா, அண்ணா, நீங்கள் இருவரும் இப்படி மோதிக்கொள்ளலாமா? எங்களை இப்படி அவமானம் பண்ணுவதை காட்டிலும் எங்களை கொன்று போட்டுவிட்டு நீங்கள் இருவரும் உங்கள் எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். ஐயா, ஈஸ்வர் செய்த காரியம் வஞ்சனை அல்ல, நம் சேனைகளை கட்டிக்காக்கவே அவ்வாறு செய்திருக்கிறார். தாத்தா அவ்வாறு செய்திருக்கிறார். நீங்கள் இருவரும் கலந்து ஆலோசித்து ஒரு காரியத்தை செய்தால்தான் பெருமையாயிருக்கும், வெற்றியும் கிடைக்கும். இல்லாவிட்டால் காரியமாகாது. இருந்தாலும் தாத்தா பீஷ்மரே, ஏன் இவ்வாறு செய்தீர்கள்? அந்த காரணத்தை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
துரியோதனா, இவ்விடத்தில் இருக்கின்ற வீரர்களில் நானும் கர்ணனும் ஈடு இணையான வீரர்கள் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, எல்லா வல்லமை படைத்தவர்கள் என்பது உங்களுக்கு புரியும். ஆகையால் நான் முதல் படையில் இருக்கின்றபடியால் கர்ணனை கடைபடையில் போட்டு, நானும் கர்ணனும் முதலிலும் கடையிலும் இருக்கின்றபடியால் எல்லா படைகளையும் கட்டி காக்க முடியும் என்ற காரணத்தால் இப்படி செய்ததை தவிர மற்றபடி எந்த விதமான எண்ணமும் என்னிடத்தில் இல்லை.
கர்ணா, இனியாவது போருக்கு சித்தமாக புறப்பட தயாராகுங்கள்.
துரியோதனா, இவருடைய சூது உங்களுக்கு புரியாது. பாம்பின் கால் பாம்புக்குத்தான் தெரியும் என்பது போல் இவருடைய வஞ்சகமும் சத்துருக்களை புகழ்ந்து பேசும் தன்மையும் எனக்கு புரியும். இவரோ நல்ல பாம்பின் விஷப்பையில் உள்ள கொடிய விஷத்தை காட்டிலும் கொடிய கொடுமையுள்ளவர். தம்பி துரியோதனா, எப்பொழுதும் மனதில் சந்தேகம் தோன்றாமல் சகல காரியங்களும் நடக்க வேண்டும். சந்தேகம் தோன்றினாலோ ஒரு காரியம் நடக்காது. மிரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பது போல் அவருக்கும் எனக்கும் அனுமானம் பிறந்து கொண்டே இருக்கும். ஆகையால் இந்த பீஷ்மர் என்றைக்கு சாகின்றாரோ அன்றைக்குத்தான் நான் மனப்பூர்வமாக உத்தகத்துக்கு வருவேன். அதற்கு மத்தியில் நான் உத்தகலத்துக்கு வரமாட்டேன். அப்படி வந்தாலும் மனக்களிப்போடு போர் புரிய ஆயுதம் எடுக்க மாட்டேன். இந்த பச்சபாதி சாக வேண்டும், நான் பாண்டவர்களை கொல்ல வேண்டும். இந்த பாறை பாராள துரியோதனம் வேண்டும். இவையன்றி வேறொன்றுமில்லை. நான் வருகிறேன்.
தாத்தா பீஷ்மரே, உடனே போருக்கு புறப்பட தயாராகுங்கள். நம் படைகள் அனைத்தும் குருசேத்திரம் நோக்கி விரைந்து செல்லட்டும்.
ஆகட்டும் துரியோதனா.